RABBANIYYA எனும் கல்விக்கூடனிலே கல்வியதனை நான் கற்றேன். கிழக்கு மாகாணமதில் அம்பாறை மாவட்டமெனும் செம்மை நிற கிராமத்தில் நிந்தவூரெனும் செந்நிலத்திலே RABBANIYYA எனும் கல்விக்கூடமதில் முத்தான ஹதீஸ்தனை முழுதாக கற்பதற்கே முழுமதியாயுதித்திருக்கும் கல்விக்கூடமே ரத்தினத்தின் ரம்மியமே நம் RABBANIYYA. கருணை நிறை உஸ்தாத்மார்களே, முழுதாய் பாடுபடும் முதலரே, எங்கள் முத்திலும் ஒரு முத்தானவர் தலைமை அதிபர் உஸ்தாத் அலி அஹமத் ரஷாதி அவரே, அல்லும் பகலும் ரப்பானியாவிற்காய் பாடுபடும் பண்பாளர் உஸ்தாத் ஆஷிக் அலி ஹெதிரி அவரே, கருணை நிறை இறையோனே, முழுமனதாய் வேண்டுகின்றேன், நிறைவான அருளை கிட்டுவிடு அவர்களுக்கு. பட்டமளிப்பு விழா எனும் பாவையில் கால் தடம் பதித்து வற்றாத கடலதில் ஆழமதை கொண்டு வளமிக்க ஆலிம் ஆலிமாக்களை கரை சேர்த்த தாயே, உன் புகழ் என்றும் உன்னதமே. வளமான கல்வியதன் கரை காணல் முடிந்தாலும் எத்துறை தன்னதிலும் நாம் பட்டங்கள் பெற்றாலும் மறவோமா உம் தியாகமதனை? மறவாமல் உம் சேவை நாம் பெறுகின்ற கல்வியதை மாண்புடன் பெற்றோமே, வேண்டுவோம் இறைவனிடம் உம் தியாகம் நீண்டிடவே. அன்பின் உறைவிடம் RABBANIYYA கலாபீடம், அண்ணல் நபி கோமான் முஹம்மது நபி அவரின் செப்பிட்ட வார்த்தை வகியது சிறப்பதும் முன்னாலே. செல்வமது கோடிதான் சேர்த்து நாம் வைத்திடனும் சிறப்புமிகு இல்மதனை தந்ததற்கு நிகராகுமோ? இஸ்லாத்தில் இறையோனும் இக்ரா எனும் வார்த்தை இனிய மறை குர்ஆனில் வஹி மூலம் முதலினிதாய் ஓதிடுவீர் என்றுரைத்து கல்வியின் சிறப்பதனை உலகோர்க்கு உணர்த்துவதனை உணர்த்தினீர் RABBANIYYA எனும் நிந்தவூர் மண்ணிலே. இஸ்லாத்தில் இறையோனும் இக்ரா எனும் வார்த்தை இனிய மறை குர்ஆனில் வஹி மூலம் முதலினிதாய் ஓதிடுவீர் என்றுரைத்து கல்வியின் சிறப்பதனை உலகோர்க்கு உணர்த்துவதனை உணர்த்தினீர் RABBANIYYA எனும் இந்த ஊர் மண்ணிலே.